Tamilnadu விடுதலை படையின் தலைவர் தோழர் தமிழரசன் ஐயா அவர்களோடு நீண்ட காலம் பயணித்தவர் பொன்பரப்பி அரசேந்திரன் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். நிகழ்ச்சிக்கு அவரை அன்போடு வரவேற்போம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஐயா, நீங்க பொன்பரப்பி அந்த பகுதியிலிருந்து இப்போ அங்கதானே வசிக்கிறீங்க.
ஆமாம்.
அதனால இப்போ எங்களுக்கு வந்து kaaduvetti guru அப்படின்ற அவர் அவர் யாரு, அவருடைய குடும்ப பின்புலம் என்ன, அவரை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
இல்லை, காடுவெட்டியாருடைய அப்பா வந்து ஜெயராமன் வந்து முன்னாள் இராணுவ வீரர். அவர் அங்கே இருந்து ஒரு அவர் ஒரு கை துப்பாக்கியை எப்படியோ அவர் கொண்டு வந்தார். அந்த கை துப்பாக்கியை கொண்டு வந்து அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த பகுதியில் வந்து பிள்ளைகளுடைய ஆதிக்கம், அந்த பிள்ளைகள் வந்து இந்த பரிகுடி மக்களையும் வன்னியர்களையும் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க.
பிள்ளைமார்கள், சைவ பிள்ளைமார்கள்.
ஆமாம் ஆமாம், பிள்ளைமார்கள். அதை வந்து இவர் அவர் ஜெயராமன் அதை எதிர்த்து போராடுறார். அதாவது பறைகுடி மக்களையும் வன்னியர்களையும் திரட்டி அதுக்கு எதிராக போராடுறார். அப்போது அவர்கிட்ட துப்பாக்கி இருக்குன்னு தெரிஞ்சு புலவர் கலியபெருமாள்லாம் ஒரு தர போய் நேராக பார்க்குறார். பார்த்து அந்த துப்பாக்கியை கொஞ்சம் என்கிட்ட கொடு அப்படின்னு கேட்குறார். அவரு அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிட்ட பின்னாடி அப்புறம் இவரும் அடிக்கடி அவரை போய் பார்த்துருக்காரு, போயிருக்காரு, பேசியிருக்காங்க. அவர் வந்து சிபிஎம்ல தான் இருந்திருக்காரு அவர், அதனால வந்து இது வரல. அப்போ அந்த பிள்ளைகளுக்கும் அவருக்கும் அந்த அந்த மக்களை திரட்டி போராடத்தால பிள்ளைகளுக்கும் அந்த சைவமார் பிள்ளைகளுக்கும் அவருக்கும் ஒரு பகை வந்துடுது. அந்த பகையில் என்ன பண்ணுறாங்கன்னா, காடுவெட்டியாருடைய சொந்தக்காரங்களே வச்சு வன்னியர்களே வச்சு அவர் ஜெயராமன் வந்து கொலை பண்ணிடுறாங்க.